Charles de Gaulle 1890ஆம் ஆண்டு நவம்பர் 22ஆம் தேதி பிறந்தவர். தான் வாழ்ந்த காலத்துல வந்து மிகவும் புகழ் பெற்றவர். தன்னுடைய வாழ்க்கையில 31 முறை கொலை முயற்சிகள்ல இருந்து தப்பியவர். பிரான்ஸ் இராணுவத்துல முக்கியமான நபரும் பிரான்ஸ் அரசாங்கத்துல வந்து முக்கியமான மனிதராகவும் இருந்தவர். பலர் வந்து இவரை வந்து சர்வதிகாரி, ஒரு பிடிவாத போக்கு உடையவர்னு வந்து இவரை பலர் சொன்னாலும், ஸோ ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா இவர் வந்து தேவையானவர் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்றாங்க. இவர் வந்து 1890ல இருந்து 1970 வரல பிரெஞ்சு வரலாற்றுல ஒரு முக்கிய நபராக இருந்தார். ஜெர்மனி பிரான்ஸ் நாட்டை ஆக்கிரமிச்சப்ப பிரான்ஸ் இயக்கத்துக்கு வந்து தலைமை தாங்கினாரு. பின்னாடி வந்து என்னன்னா ஒரு புதிய வந்து தலைமை உருவாகிறப்ப இவர் வந்து தலைவரா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1946ஆம் வருடம் நாலாவது குடியரசு வந்து உதயமான போது வந்து அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்யறாரு. 1958ஆம் வருடம் வந்து குடியரசு வந்து உருவாகுது. அப்ப வந்து ஜனாதிபதியா வந்து பதவி வகிக்கிறாரு. அவர் வந்து 1958ல இருந்து 1969 வரை வந்து ஜனாதிபதியா 2 தடவை வகிச்சிருக்காரு. சோ இவர் இந்த ஜனாதிபதியான இருக்க காலகட்டத்துல வந்து இவர் செயல்படுற முயற்சி பல பேத்துக்கு வந்து பிடிக்கல. சோ இராணுவத்துறையிலையும் சரி, அரசியல் மட்டங்களும் சரி, இவர் வந்து ஒரு பழமைவாதி, ஒரு சித்தாந்தம் வந்து ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தங்கள் உடையவன்னா, சோ இவர் மீது தொடர்ச்சியா வந்து கொலை முயற்சி நடந்துச்சு. சோ எல்லாத்தையும் மீறி இவர் தப்பிச்சு தப்பிச்சு வந்தாரு. இவர் வந்து அல்ஜீரிய போருக்கு வந்து எதிராக இருக்கிறனாலையும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. இராணுவ வீரர்களுக்கிடையே இருக்க அதிருப்தியானாலையும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. 1961, 1962, 1963 இந்த காலகட்டத்துல இவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து மிகவும் பயங்கரமா இருந்துச்சு. இந்த மூன்று விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா மயிர் இலையில வந்து இவர் தப்பிச்சாரு. தன்னுடைய எதிரிகளுக்கு வந்து ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையும் வந்து பரிசா கொடுத்தாரு. தொடர்ச்சி அந்த பிரச்சனை காரணமா பார்த்தாரு. ஸோ அவர் வந்து தன்னுடைய பாதுகாப்பு நடவடிக்கையை வந்து மேம்படுத்தினாரு. புல்லட் ப்ரூஃப் வண்டியை வந்து பயன்படுத்தினாரு. இராணுவத்துல தனக்கு எதிராக வந்து செயல்படுற எல்லாத்தையும் வந்து பதவி நீக்கம் செஞ்சாரு. பதவி உயர்வு வந்து அவங்களுக்கு வந்து தராம என்னென்ன செய்யணுமோ அதுக்கான விஷயத்தை வந்து நடைமுறையை மேற்கொண்டாரு. வந்து தான் வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா 1944ல இருந்து அவர் வந்து கடைசியில இறக்கும் வர வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீடித்த புகழோடு தான் வாழ்ந்தாருன்னு சொல்லணும். அவர் வந்து புதிய அரசியலமைப்பை தோற்றுவித்தாரு. ஒரு ஜனநாயக ஆட்சியை வந்து கொண்டு வந்தாரு. பிரான்ஸை வந்து ஒரு சர்வதேச அளவுக்கு வந்து உயர்த்தினாரு. அணு ஆயுதத்துக்கு வந்து மதிப்பு கொடுத்தாரு. 1970ஆம் வருடம் நவம்பர் 9ஆம் தேதி வந்து டெலிவிஷன் நிகழ்ச்சியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப வந்து திடீர்னு ஒரு மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைஞ்சாரு.